தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கே நன்றி. தாயும் தந்தையுமான எம் இறைவா, இதோ இந்த அதிகாலை வேளைக்காக நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணின் இமை போன்று பாதுகாத்து உமது பராமரிப்பிலே எங்களை வாழச் செய்த இறைவா, உமக்கு கோடான கோடி நன்றிகள் தகப்பனே. இதோ இந்த அருமையான காலை வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து புதிய விடியலை தந்து புதிய நாளை தந்து இதோ உம்மை தரிசிப்பதற்குரிய இந்த ஆசிரை இந்த இளம் காலை வேளையிலே தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். அன்பான இயேசுவே, எங்கள் நல்ல தகப்பனே, எங்களை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இந்த அருமையான காலை வேளையிலே ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகிறோம். உமது தூய ஆவியானவருடைய கொடைகளாலும் வரங்களாலும் எங்களை நிரப்பி அருள வேண்டுகின்றோம். ஏசப்பா, உமது வான தூதர்களுடைய ஆசீரையும் அனைத்து புனிதர்களுடைய ஆசீரையும் எங்களுக்கு தந்தருள வேண்டுமாய் வேண்டுகிறோம். நாங்கள் செய்த குறைகள், குற்றங்கள், பாவங்களை எல்லாம் மன்னித்து இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் என்ன செய்யக்கூடாது என்பதனையும் எங்களுக்கு வலியுறுத்தி எங்களை காத்தருள வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகின்றோம். அன்பான தகப்பனே, உமது அன்பும் ஆசீரும் எப்போதும் எங்களை இந்த நாள் முழுவதும் வழிநடத்திட வேண்டுகின்றோம். உமது கரம் தொட்டு உமது கையில் எங்களுடைய கையில் உம் உள்ளங்கையை பதித்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகின்றோம். எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, எங்களுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் நீர் ஆசிர்வதித்து காத்தருள வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகிறோம். எங்கள் பெற்றோர், எங்கள் உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுகின்றோம். எங்களிடம் ஜெப உதவி கேட்டுக்கொண்டோர் அனைவரையும் ஆசீர்வதியும். இந்த நேரத்தில் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு உள்ளங்களையும் உமது தூய ஆவியானவருடைய கிருபையினாலும் அவர்களுடைய விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், உடல் சுகங்கள், எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நன்மைகள் அனைத்தையும் ஆசிர்வதிக்க வேண்டுகின்றோம். அன்பான தகப்பனே, தொடர்ந்து எங்களுக்கு தேவையான அருள்மழையை தந்து இந்த பூமி தாயே எங்களுடைய மனதில் இருக்கின்ற கருத்துக்களை ஏற்று ஆசிர்வதிக்க வேண்டுமாய் எங்களையே இந்த காலை வேளையிலே உம்மிடம் உமது திரு இருதயத்திடம் அன்னை மரிக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்றோம். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும். மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும். மறுரூபமாக மாற வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். எழுந்தது ஞாயிறு, விடிந்தது kaalai, மிளிர்ந்தன பொருட்கள் பல நிறம் பெற்று, ஒளி பெற்றது உலகம் முழுதும், விளம்பிட விழைகிறது உம் திருப்புகழை. வல்ல தந்தையின் ஞானம் நீரே, எல்லாம் தோன்ற வழியான வார்த்தையே, ஒளியும் எழிலும் ஒழுங்கும் பெற்றெம் உளத்தை உம்பால் உயர்த்திடுவீரே. ஒளியின் மக்களாம் எமக்கருள் புரிவீரே. தெளிவுடன் நடப்போம் மிக ஆர்வமுடனே, சொல்லும் செயலும் தந்தையின் அன்பை காட்டிடும் வகையில் வாழ்ந்திடுவோமே. நாவினால் என்றும் நலமே நவில்வோம், ஆவியில் உண்மையின் இனிமையை உணர்வோம். மூவொரு இறைவா மூவுலகெங்கும் ஓயாது ஓங்குக உம் புகழ் என்றும். ஆமேன். அருள்வாக்கு. உறக்கத்தினின்று விழித்தெழும் நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது. நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டும் போது இருந்ததை விட மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது. இரவு முடியப் போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொள்வோமாக. பகலில் நடப்பது போல மதிப்போடு நடந்து கொள்வோமாக. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. எம் ஆண்டவரே எனக்கு துணை, எம் நம்பிக்கை அவரில் நிலை நிறுத்துவேன்.
தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்வார். மன்றாட்டுக்கள். கடவுளின் வாழ்வில் பங்கு பெற அழைக்கப்பட்டுள்ள கிறிஸ்தவர்களாகிய நாம் அவரது நம்பிக்கையில் தலைமை குருவாகிய இயேசு ஆண்டவரை போற்றுவோம். எல்லாமல்ல அரசரே, திருமுழுக்கின் வழியாக நீர் எங்களை அரச குருக்களின் கூட்டத்தினராக்கினீர். நாங்கள் உமக்கு இடையறாது புகழ்ச்சி பலி செலுத்துவோமாக. உமது கட்டளைகளில் நாங்கள் கருத்தூன்றி நிற்கச் செய்திரலும் இறைவா. தூய ஆவியாரால் நீர் எம்மிலும் நாங்கள் உம்மிலும் குடிக்கொண்டிருக்கச் செய்திருளும். இறைவா, முடிவில்லா ஞானமே, எம்மிடம் எழுந்து வாரும். இன்று எம்மோடு தங்கி எங்களில் செயலாற்றுவீராக. இறைவா, நாங்கள் பிறர் மீது அக்கறையும் அன்பும் உள்ளவர்களாக இருக்க அருள் புரியும். நாங்கள் சந்திப்பவர்களுக்கு மகிழ்ச்சி அளித்திட அருள் கூறும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, எமது காலை வேண்டலை கருணையோடு ஏற்றருளும். உமது மீட்கும் அன்பினால் எம் உள்ளத்தின் அடித்தளத்தில் உமது அருள் ஒளி ஊடுருவச் செய்தருளும். இதனால் தகாத ஆசைகளால் எங்கள் உள்ளம் இருளடையாமல் இருப்பதாக. உமது விண்ணக அருளினால் புத்தொளி பெற்று நாங்கள் புதுப்பிக்கப்படுவோமாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவே என்னுடன் பேசுவாயா, பேசினால் நான் வாழுவேன். தேடிடும் ஆயனை தேற்றுவாயா, தாகத்தால் நான் வாடினேன். பேசுகின்ற தெய்வமானாய், பேசுமே இயேசுவே நான் வாழுவேன். ஆசையோடு காத்திருந்தேன், இயேசுவே பேசுமே நான் கேட்கிறேன். இயேசுவே என்னுடன் பேசுவாயா, பேசினால் நான் வாழுவேன். நீ பேசினாய் ஒளி வந்தது, நீ பேசினாய் புயல் நின்றது, நீ பேசினாய் பயம் போனது, நீ பேசினாய் சுகமானது, நீ பேசினால் என் நெஞ்சிலே கனமான சுமை கூட காற்றாகுமே. நீ பேசினால் என் கண்ணிலே வழிகின்ற நீர் கூட சுகமாகுமே. பேசுமே இயேசுவே நான் கேட்கிறேன், இயேசுவே என்னுடன் பேசுவாயா, பேசினால் நான் வாழுவேன். தேடிடும் ஆயனை தேற்றுவாயா, தாகத்தால் நான் வாடினேன். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.